உனக்கான காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து விட்டது. உன் அன்னையானவள் இன்னமும் உன் கூடத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நிரூபிப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி ஏனும் வாழ்க்கையில் கவலை வேண்டாம். என் பிள்ளையே, யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஜெயித்திருக்கின்றாய் என்ற நல்ல சேர்ப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்ப்பது போல வாழ்க்கை அமையவில்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியை உன்னிடத்திலே நான் வைத்திருக்கும் போது ஏன் உன்னையே நீ மறந்து சில தருணத்தில் செயல்படுகிறாய்? உன்னையே மறந்து செயல்படுவதனால தான் உன் பலவீனம் அங்கு தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. உன் பலத்தை நீ மறந்து விடுகிறாய். முதலில் உன் பலத்தை கையில் எடுத்துக்கொண்டு உனக்கான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கை கொள். நீ ஒரு பெண்ணான நீ முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த முடிவே உன் வாழ்க்கையில் திருப்பத்தையும் திருப்புமுனையும் ஏற்படுத்துவதற்குத்தான் வந்திருக்கின்றது என்ற நம்பிக்கை கொள். உன் நம்பிக்கைக்குரியவளாக இந்த வாராகி உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது வெற்றி உனதாகத்தான் கைகூடி வரப்போகிறது. என்னை நம்பி வந்திருக்கும் என் பிள்ளையே, நீ உன்னுடைய முடிவை சொல்லிவிட்டு இப்பொழுது யதார்த்தத்தை நிலைக்கு காத்து கொண்டு இருக்கும்போது உன் தாய் வராகி உனக்கான பாதையை நான் அங்கு தேர்வு செய்து விட்டேன். இதில் தான் பயணம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியேற்று விட்டேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை எங்ஙனம் பாதியில் விடுவேன்? உன் வாழ்க்கை கரை சேர்ப்பதுதானே என் கடமையாக இருக்கப் போகிறது. உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என்னை மட்டுமே நினைத்துப்பார். விரைவில் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நேரத்தை நான் உனக்கு குறித்து விட்டேன். உன் வாழ்க்கையை பல மடங்காக உயர்த்துவதற்கு வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் மனம் குளிரும்படியான நல்ல விஷயத்தை நல்ல செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உனக்கு அது விரைவில் கிடைக்கப் போகும் தருணத்தை எண்ணி நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்பதை உணரத்தான் போகிறாய். என் தாய் என் அருகில் இருக்கும்போது இனி எல்லாம் எனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்று மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களில் பாதியை கடந்து விட்டாய். மீதியை உன் தாயோடு சேர்ந்து கடக்கப் போகிறாய். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்து விட்டது. நீ விரும்பியவரின் முடிவு உன் கையில் சேரும் அந்த நேரம் உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உன் கஷ்டத்திற்கும் சங்கடத்திற்கும் நான் இந்த அம்மையானவள் முடிவுரை எழுதிவிட்டேன். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியை காண தயாராக இரு. உன் வாழ்வின் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருக்கும்போது முன்மனம் விரும்பியவர்களை உன்னிடத்தில் நான் வர வைக்காமல் போய்விடுவேனாம்? என் கண்ணின் மணியே, இனி கவலை வேண்டாம். நீ உன்னுடைய கவலைகளில் எல்லாம் என் காதில் போட்டுவிட்ட பிறகு நிம்மதியாக இருந்து கொள் என்றுதானே சொல்கிறேன். உன்னை என் மடியில் வைத்து நான் அங்கு தாங்கிக் கொண்டு இருக்கும்போது ஏன் உனக்காக யாருமே இல்லை யாருமே இல்லை என்று கண் கலங்குகின்றாய்? என் தாலாட்டை நீ கேட்கின்ற இந்த பட்சத்திலே உனக்கான வெற்றியின் வாய்ப்பை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன்னருகில் உட்கார்ந்து என் குழந்தையிடம் மனமிட்டு பேசுவதற்கு வந்திருக்கும் போது நான் உன்னருகில் இருப்பதை உணர்வதற்கான நேரத்தை நெருங்கியிருக்கின்றாய் என் கண்ணே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி உன்னுடைய ஆசையும் நிறைவேற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. இதோ நீ கேட்கின்ற இந்த பட்சத்திலே உனக்கான முடிவை நல்ல முடிவாக தருவதற்குத்தான் உன் வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். இவ்வளவு காலம் பொறுமையோடு காத்திருந்து விட்டேன். இனியும் எனக்கான முடிவு வரவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த தருணத்திலே உன் விலைமதிப்பற்ற பரிசை நான் உனக்கு தர வந்திருக்கும் போது நீ ஆனந்தத்தில் அங்கு மகிழ்ச்சி கொள்ளத்தான் போகிறாய். செய்வதென்றறியாது என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நான் உன் முகத்தில் ஆனந்தத்தை காணச் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டதை பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக இரு. உன் நிம்மதியினை தொலைத்து விட்டேன் என்று வெகு நாட்களாக நீ என்னிடம் புலம்பி தவிக்கும் போது அந்த புலம்பல்களுக்கெல்லாம் சேர்த்து நீ விரும்பியவரின் முடிவை பெறத்தான் போகிறாய். அந்த முடிவு எப்படி இருக்குமோ என்று பதற்றமடையாதே. என் பிள்ளைகளுக்கான விரும்பியதை விரும்பியபடித்தானே அவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை தானே நான் கொடுக்க வந்து இருக்கின்றேன். துயர் துடைக்க இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலையை எண்ணி எண்ணி நீ கலங்கிக் கொள்ளாதே. இனி நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை தான் உனக்குள் உருவாக்கப் போகிறேன். நான் உன்னருகில் இருப்பதையும் நீ உணரத்தான் போகிறாய். என்னுடைய இந்த வார்த்தைகள் வெறும் தண்ணீரில் எழுதியது அல்ல. என்னை முழுவதுமாக நம்பும் என் பிள்ளைகளுக்கான உண்மையான சத்திய வார்த்தை இது. என்றுமே பொய்த்ததாக இல்லை என் கண்ணே. என் மீது நம்பிக்கை வைத்து இதை கேட்டுவிட்டு போகும் சற்று நேரத்திலே நீ எதிர்பார்த்த அந்த தருணம் உன் வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் பெறுவதற்கான நிலைமையை உருவாக்கித்தான் தரப்போகிறது. என்னை மட்டுமே தியானித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றிக்காக காத்திருக்கின்றார்கள் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி கொள்வதில்லை. நீ என் செல்ல பிள்ளையாக என்னிடம் தஞ்சமடைந்து விட்டாய். இனி யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும் போது அடுத்தவர்களின் உதவியை எதற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்? அவர்கள் வருவார்களா இவர்கள் வருவார்களா என்று எண்ணி விடாதே. யார் உனக்கானவர்களாக இருக்கின்றார்களோ, யார் உனக்கானவர்களாக இந்த வாராகி அனுப்பி வைத்திருக்கின்றாளோ அவர்களை உன்னிடத்தில் கொண்டு கரம் சேர்ப்பது உறுதியாகிவிட்டது. நான் எந்நேரமும் உன்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
என் அருளால் உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்தடையத்தான் போகிறது. என் பிள்ளையே, சூரியன் உதிக்கும் போது எவ்வளவு பெரிய வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் அந்த ஒளியானது உனக்கானதாக மாறாதோ என்று எண்ணி விடாதே. உதிக்கும் சூரியனின் வெளிச்சம் எல்லோருக்கும் பொதுவானதுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையிலும் இருட்டை மட்டும் கொடுத்து விடுமோ என்று எண்ணிவிட வேண்டாம். அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் நேரத்தின் காலத்தை நெருங்கிவிட்டாய். அதை நான் தான் தரப்போகிறேன். நீ அவர்கள் முன் சாதித்து காட்ட வேண்டும் என்பதற்குத்தான் சில சோதனையும் வேதனையும் உன் துரோகிகள் முன் நான் வைத்திருக்கின்றனே தவிர உனக்கு எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்கான ஒன்றை நீ கையில் எடுத்துக்கொள். எதுவுமே நடக்கவில்லையே என்று கலங்காதே என் கண்ணே. எதுவுமே உன் கையில் இல்லை. நீ என்னை சரணடைந்து விட்டே, என்னிடம் உன் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாய். ஆகையால் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் வாக்கு பொய்க்காது என்று அறிந்ததால் தானே என்னை நீ கரம் சேர்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கான நல்வாழ்வை நான் கொடுக்க மாட்டேனா? கடலில் இறங்கி நீ தத்தளித்து கொண்டு இருப்பதை தாண்டி முத்தெடுக்கத்தான் போயிருக்கின்றாய் என்பதை உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கான வட்டத்தை நீயே சுற்றி கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் இங்கு என்ன செய்வது என்று தவித்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் உணர்த்துவதற்காக வந்திருக்கும் போது உன்னுடைய வாழ்வில் எது சிறந்ததோ அதை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கி விட்டாய். அதை தெளிவோடும் தைரியத்தோடும் பெறுவதற்கான வெற்றியை நீ நெருங்கி விட்டுக்கொள். யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு தர வேண்டிய ஒன்றை யாராலும் உனக்கான வெற்றியை இங்கு உன் கையிலே கொடுக்க வந்து இருக்கும் போது நான் இல்லை என்று மட்டும் நீ நினைத்து கொள்ளாதே. உன் வாழ்வை நீயே அங்கு பார்த்து பிரமிக்கப் போகும் தருணத்தை தான் நான் உணர்த்தப் போகிறேன். உன்னுடைய வாழ்வில் புது புது அதிசயத்தை நடத்த நான் காத்து கொண்டு இருக்கும் போது என்னுடைய அற்புதத்தை காணப்போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி ஏனும் தவற விடாதே. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நம்பிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் என் குழந்தைக்காக நான் எதையும் செய்ய தயாராகிவிட்ட பிறகு நீ அது நடக்குமோ இது நடக்குமோ என்று சந்தேகித்து கொள்ளாதே. எது நடந்தாலும் உனக்கு இறுதியில் நல்ல முடிவை தான் தருவேன் என்ற நம்பிக்கை கொள். நீ உன் வாழ்க்கையில் படும் கஷ்டத்தை நினைத்து எல்லாம் கலங்காதே. ஆறுதல் படுத்துவதோடு மட்டுமல்ல, அந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்காகவும் தான் இந்த தாய் உன்னில் நல் விதையை விதைத்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் நீ உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று முதலில் நினைத்து விட்டால் எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாக்கிக்கொள். நல்லதுதான் நடக்கும் என்பதை தெளிவாக்கிக்கொள். உன் இலக்கை நோக்கி சென்றடையும் போது உனக்கு முன்னாடி சென்று உன் வெற்றியை உன்னுள் சேர்ந்து நான் வரவேற்க தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் போது நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ இருந்து பார். என் குழந்தையை, நீ அழுகின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் உன்னை காண வராமல் இருப்பேனா? எந்த ஒரு செயலை செய்யும் போதும் என் மீது பாரத்தை போடு. உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். வெற்றி உன்வசமாகத்தான் இங்கு மாறப்போகிறது. நீ நினைத்தது தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.